ரிஷபராசி நண்பர்களே, எதிர்வரப்போகின்ற ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்க போகிறது என்ற எதிர்பார்ப்பு உங்களிடம் கண்டிப்பாக இருக்கும். கடந்த ராகு கேது பெயர்ச்சி என்பது ஒரு யோகத்தை உங்களுக்கு உண்டாக்கியது. 11ஆம் இடத்தில் ராகு சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்தார். பொதுவாக 11ஆம் இடத்தில் ராகு சஞ்சரிக்கின்ற போது இந்த வருமானத்தில் பார்த்தீங்கன்னா தடையே இல்லாமல் இருக்கும். கடனாவது வாங்கி கையில் பணப்புழக்கம் இருக்கும். ஒரு வாங்க நினைத்த இடத்தை வாங்கலாம், வாங்க நினைத்த வாகனத்தை வாங்கலாம், குடும்பத்தை சந்தோஷமாக வைத்துக் கொள்ளலாம், தாராளமாக செலவுகள் செய்யலாம். இதெல்லாம் 11ஆம் இடத்து ராகுடைய பொதுவான விதி. சந்தோஷம் கிடைக்கும், எல்லாமே இருக்கும். ஆனால் அந்த ராகு இப்போ பார்த்தீங்கன்னா 10ஆம் இடம் என்கின்ற ஜீவனஸ்தானத்திற்கு பெயர்ச்சியாகிறார். தொழில்ஸ்தானம், ஜீவனஸ்தானம். இந்த ராகு 10ஆம் இடத்துக்கு வரும்போது என்ன பண்ணுவார்னா, இப்போ ஒரு வேலை பார்த்துக்கிட்டு வரீங்க, நல்லா தான் போய்கிட்டு இருக்கு, சம்பளம் வந்துக்கிட்டு இருக்கு. உங்களுக்கு என்ன தோணுன்னா, இதை விட ஒரு வேற வேலையை பார்க்கலாமே, இதை விட கொஞ்சம் நமக்கு நிம்மதி கிடைக்குமே, பெருமை கிடைக்குமே, சந்தோஷம் கிடைக்குமே, புகழ் கிடைக்குமே, இல்லை அந்தஸ்து கொஞ்சம் உயருமே என்ற எண்ணம் எல்லாம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த இடத்துல ஒரு சின்ன தகவலையும் உங்களை சொல்லியாகணும். 11ஆம் இடத்தில் ராகு இருந்த காரணத்தினால்தான் கடந்த 1.5 ஆண்டுகளாக நீங்கள் சுபிட்சமாக வாழ்ந்து கொண்டிருந்தீர்கள் என்பதை உங்களால் மறுக்க முடியாது. அதான் உண்மை. என்ன காரணம்னா, 10ஆம் இடத்தில் சனி பகவான் சஞ்சரித்த காரணத்தினால் இந்த 10ஆம் இட சனியின் பாதிப்பினை 11ஆம் இட ராகு பேலன்ஸ் பண்ணிட்டு இருந்தார். இப்போ வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி 10ஆம் இடத்தில் சனி சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். 10ஆம் இடத்திற்கு ராகு வருகிறார். இரண்டு விஷயங்களை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். நீங்க யாராக வேண்டும் என்றாலும் இருக்கலாம், உச்ச பதவியில் கூட நீங்க இருக்கலாம். இந்த நேரத்துல நீதி, நேர்மை, நியாயம், உழைப்பு, எடுத்த வேலையில் சரியாக கவனமாக செயல்படுவது, தவறுக்கு இடம் கொடுக்காமல் செயல்படுவது, இந்த ஓபி அடிக்காமல் செயல்படுறது, அந்த வாங்குற சம்பளத்துக்கு அந்த வேலைக்குரிய வேலையை சரியாக செய்தவர்களுக்கு எந்த விதமான பிரச்சனைகளும் ஏற்படாது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, அரசு துறையில் நீங்கள் இருந்தாலும் சரி, தனியார் துறையில் இருந்தாலும் சரி, 10ஆம் இடத்தில் ராகு வருகின்ற போது சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திப்பதற்கு, மெமோக்களை வாங்குவதற்கு வாய்ப்புகள் உண்டு. எதிர்பாராத இடம் மாற்றம் கூட ஒரு சிலருக்கு ஏற்படலாம்.
தொழில் செஞ்சுட்டு வரீங்களா, இந்த ஊரை விட்டு வெளியூர் போய் தொழில் செய்ய வேண்டிய நிலைமை கூட ஒரு சிலருக்கு வரலாம். தொழிலில் அதிகமான கவனம் செலுத்த வேண்டிய நிலையும் வரலாம். பணியாளர்களுக்கும் உங்களுக்கு ஒரு இடைவெளி ஏற்படுவதற்கும் வாய்ப்பு உண்டாகலாம். அப்போ இந்த 10ஆம் இடத்தை ராகு என்ன பண்ணுவார்னா, எல்லாவற்றிலையுமே ஒரு சோதனை உண்டாக்குவார். செய்து வருகின்ற தொழிலில், பார்த்து வருகின்ற உத்தியோகத்தில் 10ஆம் இடத்து ராகு நிச்சயமாக பாதகத்தை ஏற்படுத்துவார். ஒரு சிலருக்கு பார்க்கின்ற வேலையை விட்டுவிட்டு தனியார் நிறுவனத்தில் இருப்பவர்கள் வெளிநாட்டுக்கு போகலாமா, வெளி மாநிலம் போகலாமா என்ற சிந்தனைக்கும் உள்ளாவார்கள். அப்போ 10ஆம் இடத்து ராகு வருகின்ற போது கொஞ்சம் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். புதிய முயற்சிகளில் கவனமாக இருக்கணும். ஆசைக்கு ஆட்பட்டு எந்த ஒரு வேலையை நீங்கள் கையில் எடுத்தாலும், இருக்கின்ற வேலையை விட்டு விட்டாலும் அது உங்களுக்கு எதிர்மறையான பலன்களை மட்டுமே ஏற்படுத்தும் என்பதை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். இது 10ஆம் இடத்து ராகு. இப்போ இவ்வளவு நாள் பார்த்தீங்கன்னா கேது பகவான் 5ஆம் இடத்துல இருந்தார். 5ஆம் இடத்து கேது யோக பலன்களை கொடுத்தாரா என்றால் நிச்சயமாக கிடையாது. 5ஆம் இடத்து ராகு நிச்சயமாக உங்களுக்கு சங்கடத்தை தான் ஏற்படுத்தியிருப்பார். பிள்ளைகளுக்காக செலவுகள் ஏற்பட்டிருக்கும் கடந்த 1.5 ஆண்டுகளாக. அவர்களுடைய கல்விக்காக, நலனுக்காக, உடல்நிலைக்காக செலவுகள் ஏதேனும் ஒரு வகையில் ஏற்பட்டு கொண்டிருக்கும். தொடர்ந்து குடும்பத்தினரால் பார்த்தீங்கன்னா ஒரு அலைச்சல் ஏற்பட்டிருக்கும். மனதில் ஒரு நிம்மதியான நிலைமை இருந்திருக்காது. ஏதோ போனோம், ஏதோ வந்தோம், ஏதோ சம்பாதிச்சோம், சம்பாதிச்ச பணமும் வந்த வழி தெரியல, போன வழி தெரியல, எது மட்டுமே சரியில்லை, குடும்பத்திலேயே நிம்மதி இல்லை, நிம்மதியான தூக்கம் இல்லை என்பதையெல்லாம் நீங்கள் எண்ணுகின்ற அளவிற்கு 5ஆம் இடத்து கேது உங்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தியிருப்பார். சரி, 5ஆம் இடத்துல சங்கடத்தை உண்டாக்குனாரு. இப்ப 4ஆம் இடத்துக்கு வராரு. இந்த 4ஆம் இட கேது மாதுர்ஸ்தானம், சுகஸ்தானம், இங்கே சஞ்சரிக்கின்ற போகிற கேது எந்த விதமான பலன்களை வழங்குவார்? இது கேட்கின்ற கேள்வி. அப்போ 4ஆம் இடம் தான் சொல்லியாச்சு, முதல்ல சுகஸ்தானம் சொல்லியாச்சு, மாதுர்ஸ்தானம் சொல்லியாச்சு. அப்போ கேது வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவான பலனை கொடுத்துடக்கூடியவர் 4ஆம் இடத்துக்கு. அப்போ உழைப்பு அதிகரிக்கும், வேலை பளு கூடும், ஓடிக்கிட்டே இருக்க வேண்டியதா இருக்கும். உறங்குவதற்கு நேரம் இல்லை, உண்பதற்கு நேரம் இல்லை, வேலை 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 என்று ஓடிக்கிட்டே இருக்க வேண்டியதா இருக்கும். அதான் 4ஆம் இடத்து கேது. சரி, நமக்கு தான் இப்படி, அதனால நமக்கு கிடைக்க வேண்டிய சுகமும் கிடைக்க முடியாம, அனுபவிக்க முடியாம போகும். உடம்பு ஏதாவது ஒரு வகையில வந்து பாதிப்பு ஏற்படுத்திட்டே இருக்கும், எதுவுமே நிம்மதியா இருக்க முடியாது. அதே நேரத்துல பெற்ற தாயினுடைய நலன் என்பது பாதிக்கப்படும். 4ஆம் இடம் மாதுர்ஸ்தானம், பெற்ற தாயின் உடல்நிலையில் பாதிப்பு ஏற்படும். அது அவர்களுடைய சுய ஜாதகத்தின் ஆயுளை பொறுத்து அது கண்டமா இல்லை நோயா என்பது அவங்க ஜாதகம் பார்த்தா தெரியும்.
அதற்கு மேல் தாய் வழி உறவுகளிடம் ஒரு இடைவெளி ஏற்படும். அதனால் இந்த ராகு கேது பெயர்ச்சி என்பது நிச்சயமாக ரிஷபராசினர் உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுப்பதாக இல்லை. இந்த நேரத்தில் நீங்கள் செய்ய வேண்டியது ஒரே ஒரு வேண்டுகோள் தான், சுய ஜாதகத்தை பாருங்கள். ஏதாகிலும் தோஷம் இருக்கிறதா அந்த தோஷத்திற்குரிய பரிகாரத்தை அதற்குரிய ஆலயத்திற்கு சென்று செய்து கொள்ளுங்கள். இன்னொரு பக்கம் ஒரு முறை கண்டிப்பா காளஹஸ்திக்கு போயிட்டு வாங்க. எதுக்கு சொல்றேன்னா, இங்கே நம்ம தமிழ்நாட்டில் திருநாகேஸ்வரம் ராகுடைய ஸ்தலம், கீழப்பெரும்பலம் கேதுவினுடைய ஸ்தலம். ஒரே நேரத்தில் இரண்டு ஆலயங்களுக்கும் நீங்கள் போயிட்டு வர்றது உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். இப்போ காளஹஸ்தி போயிட்டு வச்சிங்களேன், இரண்டு ஆலயங்களுக்கும் இரண்டு கிரகங்களுக்கும் ஒரே நேரத்தில் பரிகாரம் செய்ததாக இருக்கும். நிச்சயமாக உங்களுக்கு பரிகாரம் தேவை. தொடர்ந்து விநாயகரை வணங்கி வழிபட்டு வாருங்கள், துர்க்கையை வணங்கி வழிபட்டு வாருங்கள், சங்கடங்கள் விலகும். அதிகபட்சமாக புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம், அது எதிர்மறையான பலன்களை ஏற்படுத்தும். மனசுல வச்சுக்கிங்க. மீண்டும் பிறகு சந்திப்போம். சன் அஸ்ட்ரோ நேயர்களே, உங்களுக்காகவே சன் அஸ்ட்ரோ தொலைக்காட்சி ஒரு புதிய பகுதியை அறிமுகம் செய்கிறது. உங்களுக்கு ஜாதகம் பார்க்க வேண்டும், உங்களுடைய எதிர்கால பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டும், திறமையான ஜோதிடர்கள் வழியாக அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் சிந்தனம் இப்போது மேலோங்கி இருக்கும். அதற்கு வழிகாட்டுதலாக sun astro tv ஒரு புதிய ஆப்பினை உங்களுக்கு அறிமுகம் செய்ய இருக்கிறது. நேரடியாக நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை கேட்கலாம், ஜாதக பலன்களை அறியலாம், எதிர்காலத்தை துல்லியமாக தெரிந்து கொள்ளலாம். அந்த அளவிற்கு ஒரு புதிய ஆப்பினை பிரபலமான ஜோதிடர்களை வைத்து சன் ஆஸ்ட்ரோ தொலைக்காட்சி விரைவில் தொடங்கிட இருக்கிறது. அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பினை வழக்கம் போல் எதிர்பார்க்கிறேன். மீண்டும் அது பற்றிய விரிவான தகவலை உங்களுடன் பகிர்ந்து கொள்வேன். அதுவரையில் உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.